வெல் ஆ சரியான குளிர் குளிருதுங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, why this Chennai have என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா குளிருதுல, இங்கே சொல்லாத இடம் கூட குளிர்கிறது, இதயம் அந்தளவுக்கு குளிருது, என்னன்னே தெரியல. But anyway we have to live அல்ல. ஏன் வந்து சென்னையில் இந்த அளவுக்கு வந்து குளிராக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறேன், சும்மா சிம்பிளாக சொல்கிறேன், அதை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கு that is இது வந்து ஹை ப்ரெஷர், இது வந்து லோ ப்ரெஷர். இந்த ஹை ப்ரெஷர்லேருந்து இந்த லோ ப்ரெஷருக்கு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ஏர் ஹை ப்ரெஷராக இருக்கிறதுனால லோ ப்ரெஷராக இருக்க ஏரை நோக்கி என்ன பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து இங்கே ட்ராவல் ஆகுது. ஸோ அதுதான் வந்து ரீசன். அதனால தான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து இப்போது அந்த அளவுக்கு கோல்டாக இருக்குது. இந்த ஹை ப்ரெஷர் ஏரியாங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நதர்ன் இந்தியா. ஸோ வட இந்தியாவில் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஹை ப்ரெஷர் இருக்குது. அந்த ஹை ப்ரெஷர்னால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லோ ப்ரெஷர் இருக்கிற ஏரியாவாக நம்ம தமிழ்நாடு சதர்ன் சைடு உள்ள ஸ்டேட்ஸ் எல்லாமே இருக்குது. Telangana, Andhra Pradesh, as well as இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை, தமிழ்நாடு, இது எல்லாமே இப்படி இருக்கிற பட்சத்தில் இங்கேருந்து இங்கே ட்ராவல் ஆகி இந்த ஏர் வந்து ட்ராவல் ஆகி இங்கே ஏன் ஹை ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நியர்பைலே என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாலயாஸ் இருக்குது. அந்த ஹிமாலயாஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, அது ஃபுல்லாகவுமே வந்து ஒரு கோல்டஸ்ட் ரீஜியன். அதனால என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வின்டர் சீசன் வந்து நம்மளுக்கு வந்து மான்சூன் வந்து சேஞ்ச் ஆகுது, வின்டர் பீரியடாக சேஞ்ச் ஆகுறதுனால ஹிமாலயாஸ்லேருந்து இன்னும் நிறைய காற்று வேறு வரும். அதனால நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நான் எப்படி மேப்பில் வைக்கிறேன், நம்ம நார்த் ஈஸ்ட் மான்சூனில் இருக்கோம். இங்கேருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீட்ரீட்டிங் மான்சூன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய காற்று அப்படியே உள்ளார வந்து that means என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே டெல்லி வழியாக வரும். டெல்லி வழியாக உள்ளார ராஜஸ்தான், டெல்லி இந்த வழியாக வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே மேகாலயா, இது வழியாக வந்து வெஸ்ட் பெங்கால், இங்கேருந்து ட்ராவல் ஆகி இங்கே தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இங்கெல்லாம் வரும். அப்படி அங்கேருந்து இருக்கக்கூடிய கோல்டு வேவ்ஸை, கோல்டு ஏரை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வருது. அது இந்த டைம் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நேச்சுரல் ஃபினாமினா வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, La Nina அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் இருக்குது. லா நினானாலும் நான் என்னென்ன அப்படின்னு வைக்கிறேன். அதனால தான் நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டு வேவ் வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து நார்தன் இந்தியாவில் western disturbance as well as Himalayas, Tibetan region, இந்த ரீஜன்னால தான் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சரியான கோல்டு வேவாக இருக்கும். நல்லா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டென் டிகிரி செல்சியஸ், அதுவும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் டிகிரியில் போய்டும். இங்கே அது மாதிரி சென்னையில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அண்டர் டுவெண்ட்டி கீழே வருது. இதுக்கான ரீசன் இதுதான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மழை வேற இல்லையா, மழை வேற இல்லாதனால மேலே க்ளவுட்ஸ் வந்து பார்த்தீங்க என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பின்னாடி க்ளவுட்ஸ் தெரியும். That means என்ன அப்படின்னா, அட்மாஸ்பியரில் க்ளவுட்ஸே இல்லை. க்ளவுட்ஸ் இல்லாதனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வரக்கூடிய ஹீட்டு, நான் இப்போ வந்து மேலேருந்து ஒரு ஒரு ஹீட்டை வந்து உள்ளார அனுப்புறேன்னா வச்சுங்களேன், இங்கே ஏதாச்சும் ட்ராப் பண்ணுறதுக்கு வச்சுருந்தேன்னா என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதை தவிர்த்து தான் உள்ளார உள்ளார வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹீட் இதில் அடித்து திரும்பி உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே போகும். அப்படி மேலே போகும்போது என்ன இருக்கும்னா, க்ளவுட் இருக்கும்போது க்ளவுட் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹீட்டை ட்ராப் பண்ணும். அந்த ஹீட்டை ட்ராப் பண்ணாதனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வர வர ஹீட்டு என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அட்மோஸ்ட் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வருதுன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜோ இல்லை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜோ வந்து வெளியே போயிடுது. ஸோ அப்படி வெளியே போயிடுது மீன்ஸ் திரும்பி ரிட்டர்ன் பேக்கே போயிடுது. ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மள ஹாட் ஏர் வந்து என்ன ஆகுது, ஹாட் வந்து ஹாட் ஏர் வந்து நம்மளால வந்து என்ன பண்ண முடியல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை. அதனால தான் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ட்ராப் இல்லாதனால தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டு வேவ்ஸ் வந்து வர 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 என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, க்ளவுட்ஸ் வேறு இல்லை. க்ளவுட்ஸ் இல்லாதனால மாய்ஸ்சர் இல்லை. மாய்ஸ்சர் மீன்ஸ் ஈரப்பதம் இல்லை. அந்த ஈரப்பதம் இல்லாதனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே படக்கூடிய, இப்போ என் மேலே வந்து காற்று படுதுன்னு வச்சிங்களேன், இந்த காற்று படுறது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்குது. ட்ரை மீன்ஸ் என்ன அப்படின்னா, அந்த காற்றுல வந்து ஈரப்பதமே இல்லை. அந்த ஈரப்பதம் இல்லாதனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஈரப்பதம் இல்லாதனால அது கோல்டை வந்து நிறைய தக்க வச்சுக்குது. இதனால தான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஈரப்பதம் இல்லாத ஒரு விஷயம், அடுத்து ஹீட்டை ட்ராப் பண்ண முடியாத இன்னொரு விஷயம், இது எல்லாமே சேர்ந்து தான் உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டு வேவ் வந்து சென்னை அஸ் வெல் அஸ் வந்து மதுரை, ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லாகவுமே வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சதர்ன் பெனின்சுலாவில் வந்து இருக்கக்கூடிய ஆஹ், எல்லா எல்லா ஆல்மோஸ்ட் ஆல் ஓவர் ஸ்டேட்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு ரீசன் வந்து ஹேப்பன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் வந்து கோல்டாக இருக்குது. அதுவும் சென்னை வந்து ஈவினிங்லாம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஓ கிளாக்கே அப்படியே அந்த மாதிரி ஒரு நல்ல கோல்டு ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் மார்னிங்கும் நல்ல கோல்டாக இருக்குது. அதனால தான் இப்போது இந்த மாதிரி ஒரு ஒரு கோல்டஸ்ட் வேவ் வந்து சென்னை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கு, Chennai as well as Tamil Nadu. உங்களுக்கு இது வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது மாதிரி இன்னொரு விஷயம், இன்னொரு வீடியோ நம்ம வந்து பண்ணுவோம். Thank you.